வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப் பாட்ஷா. நம்ம இன்னைக்கு என்ன பொருள் பார்க்க போறோம் அப்படின்னா NOCXTUN G P S seven hundred tracking device இதுதான் வந்து பார்க்க போறோம். வாங்கும் போது இதை வந்து நம்ம வந்து பிரிச்சிடலாம். பிரிச்சிட்டோம் மக்களே. இது வந்து ஓரளவுக்கு Amazon வந்து நல்லாவே வந்து நமக்கு வந்து அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் இந்த பபுள் ரேப்லாம் போட்டு பேக் பண்ணி அமைச்சிருக்காங்க. இந்த பொருள் வந்து நம்ம வந்து பிரிச்சிடலாம். வழக்கம் போல் அந்த டிவைஸ் ப்ளஸ் வந்து எலி மருந்து சீட், அதாவது யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம வழக்கமான வந்து சாவி வந்து எங்கன்னா மறந்து வச்சிருவோம். அதுக்கப்புறமா முக்கியமான பொருள் எதுனா வந்து நம்ம வந்து மறந்து வச்சிருவோம். அப்படி மறக்காம இருக்கணும் அப்படின்னா இந்த டேக் வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இது திறக்கிறதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்கடா.
சவுண்டு எதனா கத்துதா? அதான் நான் பார்த்தேன்.
இது வந்து இது வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து கார் நம்மளோட காரை வந்து பார்க்கிங்கில் விட்டுறோம் அப்படின்னா நம்ம அதை வந்து இது பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணணும் மக்களே. இது வந்து நம்ம ஃபோன் கூட கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா செல்ஃபி ஸ்டிக்காகவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ப்ளூடூத் செல்ஃபி ஸ்டிக்காகவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். எதுக்கு இது திறக்கலாமா?
உடஞ்சிருக்கு இருப்பதுண்ணா.
இதுடா பேட்டரி போடுறதுடா மக்களே. இது வந்து பேட்டரி போடுறது அதை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் வச்சு பேட்டரி போட்டுக்கலாம். லித்தியம் அயான் பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. இது இது இதை இப்படி இப்படி திரு இப்படி திருப்பணும் அப்படின்னா ஆஃப் ஆயிடுது. இப்படி திருப்பணும் அப்படின்னா நம்ம வந்து லாக் ஆயிடுது. இதுக்கு வந்து மொபைல் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்காங்க மக்களே. ஃபோன் எடு, இன்ஸ்டால் பண்ணி பார்க்கலாம். நம்ம அதுக்கான ஆப் வந்து முதல்ல நம்ம வந்து ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிடலாம். அவங்களே வந்து இது இதில் வந்து இந்த பார்கோட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா இந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிடும். என்னடா ஃபோன் வச்சுக்கிற?
அது கேமரா சரி இருக்காது. இல்லை, அது உள்ளே
Can download. சரி மக்களே, பேரே கொடுத்துருக்காங்க.
பேர் எதனா பேர்
நம்ம ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நேரடியாக வந்து இது பண்ணலாம். ஐ சர்ச்சிங் ஆப்.
ஐ சர்ச்சிங்.
அதோ மக்களே, இவங்க தான் இந்த ஆப்பை வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும்.
இது இது ரெண்டுத்தையும் எப்படி கனெக்ட் பண்ணுறது?
லாங் ப்ரெஸ் பட்டன் எதனா கொடுத்துருப்பான்.
This product is application before using. இது எப்படி அப்படின்னா நம்ம டவுன்லோட் பண்ணி இதில் கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து நம்ம நம்ம முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா சாவியை வந்து எங்கன்னா மறந்து வச்சிருவோமா?
ம்.
இப்போ இதை வந்து சாவியில் மாட்டி விட்டோம் அப்படின்னா நம்ம
இப்போ அதை தொலைஞ்சிச்சு. இப்போ ஃபோனில் போயிட்டு
இப்போ சாவி எங்கன்னா வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில், அதாவது இருபத்தஞ்சி மீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க தூரம் வந்து இருபத்தஞ்சி மீட்டருக்குள்ள, அதாவது நம்ம வீடு வந்து இருபத்தஞ்சி மீட்டருக்குள்ள அப்படி இருந்தது அப்படின்னா இந்த பட்டன்லாம் கொஞ்சம் லூஸ் ஆகுற மாதிரி தான் இருக்கும் மக்களே. இது முதல்ல ஆப்பை டவுன்லோட் பண்ணிடலாம். நம்ம நம்ம மொபைல் ஆப்பில் இந்த ஆப்பில் வந்து நம்ம போயிட்டு நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து சத்தம் போடும்.
ம்.
இது வந்து எங்கே இருக்குன்னு வந்து நம்ம சாவி வந்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த டிவைஸ் பார்த்தோம் அப்படின்னா சாவி அடிக்கடிக்கு மறக்கா மறந்து எங்கன்னா வச்சுறாங்க பத்தியா, அவங்களுக்கு இது வந்து ரொம்ப வந்து பயன்படும் இருக்காங்க மக்கள். இது நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம ஃபோனில் வந்து ப்ளூடூத் வெர்ஷன் ஃபோர் மேலே இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஆண்ட்ராய்டு வெர்ஷன் எயிட் மேலே இருக்கணும். இந்த என்னடா வெர்ஷனு
ஓல்டு வெர்ஷன்.
சூப்பரா நிப்பாட்டு மக்களே. இது வந்து நம்ம மொபைலை கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா இங்கே இந்த ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துட்டு இது வந்து அழுத்தி பிடிக்கணும் இந்த பட்டனை.
மறுபடியும் ப்ளஸ் கொடுத்து பாருங்க.
நான் அது வந்துடுச்சு மக்களே. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடுச்சு. செட்டிங்கில் போ செட்டிங்கில் போனோம் அப்படின்னா ஏய் ஓப்பன் ஆகுது. என்னடா
கனெக்டிங்.
ம் மக்களே, இது அந்த இதில் காமிச்சிட்ட பேர் நம்ம கனெக்டிங் கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து கனெக்ட் ஆகிடுது.
கனெக்ட்.
இப்போது இப்போ நம்ம இது எங்கே வைக்கிறது?
நீ இப்போ வெளில போவியா, நான் ஒழிச்சு வைப்பேனா? நீ வந்து அதை ஆன் பண்ணுவியா? சவுண்டு கேட்குமா?
சரி, நான் இப்போ வெளியே போகிறேன். இந்த நான் வெளியே போய் என்ன பிரயோஜனம்? தான் நீ போ, நீ தானே கேமரா வச்சுக்கிற, ஏன்டா கொலை போடுற?
கெடுக்கு கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓகேவா?
ஓகே
அது அதுக்கு அது காமிச்சுனே போ, என்ன காமிக்கிற, வெளியே போ.
ஓகே, என் கையில் தான் இருக்குது மக்களே. இப்போது டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர்ஸில் இருக்கணும் அப்படின்ட்டு அதில் போட்டிருக்கு. அண்ணா இப்போ எடுத்து வைக்கிறாரு. அண்ணா, இதை தானே நீ கீச்சைனில் போட்டு வைக்கணும்.
ம் ஆமா
இப்போ நான் இது வெளில எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஆமா, இப்ப நீ வெளியே போயிட்டியா?
ஆமாம்
என்னோட ரேஞ்சில இருந்து டிஸ்கனெக்ட் ஆனது அது அலாரம் அடிக்குது பாரு,
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
தெரியுதா? இப்ப அப்படியே கேட்டுக்குள்ளவா?
Okay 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 okay.
இப்போ பக்கத்துல வந்துடுறியா?
ம் ஆமாம் ஆமாம், கிட்ட வந்துட்டேன் அப்படின்ட்டு சொல்லு.
பக்கத்துல வந்துட்டு போய் அலாரம் நின்னுது பாரு. இப்போ நம்ம வந்து சாவிலையோ பேக்லயோ இல்லைன்னா போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து அலாரம் அடிக்கும் நமக்கு. நம்ம எங்க நமக்கு வந்து எங்க இருக்குன்றது வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிடும் அது. சரியா? இது வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, கொஞ்சம் வயசானவங்க இருக்கா அப்படின்னா இருக்காங்கன்னா அவங்க பாக்கெட்ல வச்சு விட்டுடலாம்.
ம் ம்
நம்ம எங்க இருக்காங்கன்னு வந்து இது பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் அதுக்கப்புறம் ஜிபிஎஸ் மூலமா வந்து இயங்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ நம்ம மேப்ல போயிட்டு நம்ம இது வந்து எங்க இருக்குன்னு வந்து மேப் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த லொக்கேஷன் வந்து நமக்கு வந்து இதுவாயிடும். இந்த லொக்கேஷன்லாம் ஷேரும் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் போயிட்டு இங்கே இப்போ கரெக்டாக காட்டுதா? நம்ம இங்கே இருக்கோம், நம்மளோட லொக்கேஷன் வந்து காட்டுது பேர்.
ம்
இது நம்ம வந்து லொக்கேஷனில் கொடுத்து நம்ம எங்கே வந்து தொலைஞ்சதுன்றதை கண்டுபிடிச்சலாம் மக்களே. இப்போ இந்த பொருள் வேணுன்றவங்க வந்து என்ன கருத்து வந்து பதிவு பண்ணலாம்னு நம்ம ஒளிப்பதிவாளர் சொல்லுவார்.
லொக்கேஷன்.
அதாவது மக்களே, இந்த பொருளை வந்து பரிசு கொடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஐபிஎல் போட்டி வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபிக்கும் குஜராத் டைட்டன்ஸுக்கும் வந்து போட்டி நடக்குது. இந்த போட்டியில வந்து எந்த அணி வந்து வெல்லும் அப்படின்னு வந்து நீங்க வந்து கருத்து பதிவு பண்ணுங்க. இப்போ நீங்க வந்து ஆர்சிபி வந்து ஜெயிக்கும் அப்படின்னா ஆர்சிபின்னு கருத்து பதிவு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா குஜராத் டைட்டன்ஸ் தான் ஜெய் டைட்டன்ஸ் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னா குஜராத் டைட்டன்ஸ் அப்படின்னு வந்து நீங்க வந்து கருத்து பதிவு பண்ணுங்க. இப்போ எந்த அணி வந்து ஜெயிக்குதோ அந்த அணியில வந்து யார் வந்து கருத்து பதிவு பண்ணிருக்காங்களோ அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து அதுல ஒருத்தருக்கு வந்து நம்ம இந்த பரிசு வந்து கொடுக்கலாம் மக்களே. ஆஹ் இன்னும் வரும் வாரங்கள் வந்து பார்த்தா அப்படின்னா நிறைய காணொலி வந்து வந்துட்டு இருக்கு. அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.